ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா துவரம்பருப்பை வச்சு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். எப்போவுமே யூஸ்வலாக கடலை மாவு யூஸ் பண்ணி தான் பஜ்ஜி செய்வாங்க. நம்ம துவரம்பருப்பை வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா துவரம்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். பச்சரிசியும் சேர்த்து ஊற வைக்கணும் துவரம்பருப்போட. துவரம்பருப்பு எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதிலே கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ நம்ம இதை ரெண்டு மணி நேரம் ஊறி வச்சது துவரம்பருப்பும் அரிசியும். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பெரு பெருன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே அரைங்க. தண்ணி கூடிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பாருங்கள், இதுவே கெட்டியாக இருக்குது. நம்ம ச பஜ்ஜி போடும்போது ரொம்ப கெட்டியாக தெரிஞ்சால் தண்ணி ஊற்றிக்கலான்னு வச்சுருக்கேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவு நல்லா தண்ணி ஊற்றி எல்லாம் கரைச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் காய வச்சாச்சு. இப்போ வந்து வாழைக்காய் பஜ்ஜி தான் போட போகிறோம். இந்த மாதிரி வாழைக்காயை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வாழைக்காய் பஜ்ஜி போடலாம். இல்லை கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் வந்து நீங்கள் பஜ்ஜி போட்டுக்கலாம். பீர்க்கங்காயில் கூட பஜ்ஜி போடலாம். நான் வந்து வாழைக்காயும் ப்ரெட் பஜ்ஜியும் தான் ட்ரை பண்ண போகிறேன். இதில் நல்லா டிப் பண்ணி இப்படி இப்போ நம்ம இந்த மாவில் வாழைக்காயை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா டிப் பண்ணி ஒவ்வொன்றா அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பஜ்ஜி வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடியட்டும். பாருங்கள், பஜ்ஜி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நாங்கள் வந்து ப்ரெட் பஜ்ஜியும் வாழைக்காவும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் மித்த காய்கறி கூட யூஸ் பண்ணலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காய்களை கூட நீங்கள் இந்த மாதிரி பஜ்ஜி செய்யலாம். டீ குடிக்கும்போது இந்த மாதிரி பஜ்ஜியோடு சேர்த்து டீ குடிக்கும்போது நல்லாயிருக்கும், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம கடலை மாவு சேர்க்காதனால செரிமான பிரச்சனை ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். துவரம் பருப்பு வச்சு பண்ணுறதுனால எண்ணெயும் குடிக்காது. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.